யாசின் அப்படிங்கிறவங்க துபாயில இருந்து கேட்குறாங்க. கேரளா மலப்புரம் பணக்காடு ஏரியால நபியோட ஃபேமிலி இருக்காங்கன்னு சொல்றாங்க, அதை பத்தி விளக்கம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருக்கலாம், ரசூல்லாவுடைய தலைமுறை வாரிசுகள் அவங்களுக்கு பிள்ளைங்கள்லாம் இருந்து இருக்கிறாங்க. இப்போ தங்கள்லாம் சொல்லுவாங்க அவங்கள, தங்கள் ரசூல்லாவுடைய வழிமுறை, வம்சாவளி, பாரம்பரியம், பரம்பரை அப்படியெல்லாம் சொல்லிக்குவாங்க. இப்போ அதனால என்னங்கிறது இப்போ நம்முடைய கேள்வி. இப்போ ரசூல்லாவுடைய வாரிசுன்னா அதனால என்ன? இப்போ ரசூல்லாவுடைய வாரிசு என்று சொல்லப்படுற காரணத்தினால அது அவங்க வரும்போது அவங்களுக்கான மரியாதை, பணிவிட, அவங்கள ரொம்ப உயர்வாக பார்க்கறது வைக்கிறது என்று சொல்லி இந்த மாதிரி ஒரு கல்ச்சர் நம்ம சமூகத்தில் இருக்கிறது. இப்போ அவங்களுடைய பரம்பரை என்று சொல்வதனால எந்த சிறப்பும் இல்லை. அப்படியான்னு கேட்டுட்டு போற ஒரு தகவல், ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அதை தாண்டி அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. அவங்களுக்கு இந்த ரசூல்லா தான் மகளை கூப்பிட்டு சொன்னாங்க, தான் மாமியை கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க வந்து இந்த உலகத்துல காசு பணம் வேணும்னு என்கிட்ட கேளுங்க, லா உகுனி அன்கி மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு நான் எதுவும் செய்ய முடியாது, நீனா உன்னை காப்பாத்திக்கிட்டா தான் உண்டு, உன்னுடைய அமல்களால், உன்னுடைய செயல்களால், உன்னுடைய தர்மங்களால் நீங்க தான் உங்களை காப்பாத்திக்கணுமே தவிர நான் போய் உங்களுக்காக வேண்டி உங்களை காப்பாற்றுற வேலையை செய்ய முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு சொன்னாங்க? தான் மகளுக்கு சொன்னாங்க, தான் மாமிக்கு சொன்னாங்க, தன்னுடைய சொந்த உறவுகளுக்கு சொன்னாங்க என்றெல்லாம் ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்படின்னா எத்தனையோ தலைமுறைக்கு பின்னாடி வந்த ஒருத்தவங்க அதை வைத்துக்கொண்டு சிறப்பு தேடுவதோ, நாங்கள் சிறந்தவங்க என்று பேசுவதோ, அல்லது மற்றவர்கள் அவர்களை சிறந்தவர்கள் என்று சொல்லி அதை அதெல்லாம் இல்லவே இல்லை. அவங்களுடைய இறையச்சத்தை கொண்டு, அவர்களுடைய வழிபாட்டை கொண்டு, அவர்களுடைய நற்செயல்களை கொண்டு அவர்கள் சிறந்தவர்களாகவோ சிறப்பற்றவர்களாகவோ அல்லாவிடத்திலே தீர்மானிக்கப்படுவார்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம சாதாரணமாக மற்றவங்களை எப்படி டீல் பண்றோமோ, எப்படி அவங்கள வச்சிருக்கிறோமோ அதே நிலையில தான் இவங்களையும் வைக்கணுமே. அப்படி ஊர்ஜிதம் செய்யப்பட்டால் அதுக்கு என்ன ரெக்கார்டு, ஆதாரம், போக்குவரத்துன்னு தெரியல நமக்கு. பல பேர் அது மாதிரி சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. அது உண்மையா பொய்யா என்ற ஊர்ஜிதப்படுத்துறதுக்குரிய ரெக்கார்டு நம்ம இடத்துல இல்லை. சரி, உண்மையினே ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டா கூட அதனால என்ன என்பதுதான் நம்முடைய கேள்வி. அதனால என்ன, அது அப்படி இருக்கிறதுனால என்ன? இன்னும் சொல்ல போனா தான் குடும்பத்தாருக்கு ரசூலுல்லாஹ் ஜக்காத்தை ஹராமாக்குனாங்கன்னு இருக்குது. ஆனா இன்னைக்கு நீங்க பாருங்க, இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆட்கள் ஜக்காத்து பொருட்களை எல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடிய ஆட்கள் பல பேர் பார்க்க முடிகிறது. அதனால அவங்க அப்படி தங்களை கிளைம் பண்ணாங்க, தாங்கள் நபிகளாருடைய வாரிசு என்று அதுக்கு சொந்தம் கொண்டாடுனாங்கன்னா அதுக்கு தகுதியானவங்களா நீங்க வாழுங்க என்று சொல்வதுதான் அவர்களுக்கு சொல்லப்படுற அறிவுரையா இருக்க முடியுமே தவிர வேற ஒன்றும் அதுல சொல்வதற்கு செய்திகள் எதுவும் இல்லை.